சிங்கத்தின் வாயிலிருந்தும் இரட்சிப்பார், பயப்படாதே. ரெண்டு தீமோத்தேயு நான்கு பதினேழு. கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியாரெல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் இரட்சிக்கப்பட்டேன். கிறிஸ்துவை அறிந்தவர்களிடத்தில் பிரசங்கம் செய்வது எளிது. அவர்கள் நமது பிரசங்கத்தை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் புறஜாதியார்களின் மத்தியில் பிரசங்கம் செய்வது என்பது சிங்கத்தை எதிர்கொள்வதை விடவும் மோசமானது. சிங்கமாவது ஒரே கடியில் கடித்து கொன்று தின்றுவிடும், நிம்மதியாக போய் சேர்ந்து விடலாம். ஆனால் அனுதினமும் வார்த்தைகளால் கொல்லும் மனிதர்களின் வாய் சிங்கத்தின் வாயை விட மோசமானது. சிங்கத்தின் வாயில் விஷம் கிடையாது. ஆனால் பொல்லாத மனிதர்களின் வார்த்தையில் விஷம் இருக்கிறது. மனிதர்களின் வாயாக இருந்தாலும் சிங்கங்களின் வாயாக இருந்தாலும் அவற்றிடமிருந்து நம்மை ரட்சிக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். சிங்கத்திடமிருந்தே ரட்சிக்கிறவர் பொல்லாத மனிதர்களிடமிருந்து ரட்சிக்க மாட்டாரா? நிச்சயமாகவே ரட்சிப்பார். அவர் எதற்காக அழைத்திருக்கிறாரோ அதை நிறைவேற்றுவதற்காக எவ்விதமான ரட்சிப்பையும் தமது கையில் எடுப்பார். அதனால் பயப்படாதிருங்கள். சிங்கம் என்பது இந்த இடத்தில் பொல்லாத பிசாசை குறிக்கிறது. பவுல் ஒரு நிஜ சிங்கத்தின் வாயில் சிக்கி அதிலிருந்து தப்பிக்கவில்லை. அவரை தைரியமாய் பிரசங்கம் செய்ய விடாதபடி பல இடையூறுகளை செய்த பிசாசை பற்றித்தான் சொல்வதாக வேத அறிஞர்கள் சொல்கின்றனர். உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்றுதான் பைபிள் நம்மை எச்சரிக்கிறது. எதிலிருந்து தப்பித்தாலும் பிசாசின் வாயிலிருந்து தப்பிப்பதுதான் மிகப்பெரிய சவாலான விஷயமாக இருக்கிறது. விஷம் போல வார்த்தைகளை கக்குகிறவர்கள் பொல்லாத சாத்தானின் கைக்கூலிகள் என்பதை மறந்து விடாதிருங்கள். தேவ மனிதர்கள் யாரையும் பிசாசம் பிசாசும் அவனது கைக்கூலிகளும் சும்மா விடுவதில்லை. முற்றிலுமாக அழித்துவிட வேண்டுமென்றே முயற்சிக்கின்றனர். தேவனுடைய வார்த்தையை கொண்டு வர விடாமல் தடுக்கின்றனர். பவுல் பல முறை இந்த அனுபவத்தை எதிர்கொண்டார். ஆனாலும் கர்த்தர் அவனை இரட்சித்து புறஜாதிகளுக்குள்ளே வல்லமையாக பயன்படுத்தினார். நீங்களும் சிங்கத்தின் வாயில் இருப்பது போன்ற பலவிதமான போராட்டங்களை சந்திக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். நமது தேவனும் சிங்கத்தையே எதிர்க்கும் யூத ராஜசிங்கமாக இருக்கிறார். அவரோடு இருக்கும்போது தோற்றுப்போன பிசாசு உங்களை உள் விழுங்கிவிட முடியாது. பயப்படாமல் தேவனோடு உங்கள் வாழ்க்கை பயணத்தை மேற்கொண்டு ஜெயமிடுங்கள். ஆமென்.